Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஃபேஸ்புக்கில் ரொம்ப நாளாகவே பார்த்துட்டே இருக்காராம். ஒரு முக்கியமான ஒரு சந்தேகம் அவர் மனசில் எழுந்துதான். என்னன்னா, பொதுவாக ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஸ்ரீ வைஷ்ணவராக இல்லாத இன்னொருத்தர் தழிக பண்ணியோ இல்லை அவர்கள் பார்த்தோ அவர்கள் தொட்டோ சாப்பிட மாட்டார்கள். இதை பற்றி இன்றைக்கி எல்லாரும் அப்படி இருக்கான்னு சொல்ல முடியாது. ஆனால் இருக்கிற மகனியர்கள் இருக்கார்கள். இதை பற்றி நான் முன்னாலேயே வீடியோலாம் போட்டிருக்கேன். ஏன் எங்கள் வீட்டில் நீங்கள்லாம் சாப்பிட மாட்டீங்களான்னு கேள்வி மாதிரி அதுக்கெல்லாம் பதில் இதெல்லாம் போட்டிருக்கேன். அதனால் பழைய வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்க. ஸ்ரீ வைஷ்ணவங்கிறது அதாவது ஜாதி ரீதி அப்படின்னு கூட சொல்லலை, அந்த ஸ்ரீ வைஷ்ணவ கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சொந்தக்காரராகவே இருந்தாலும் இப்போ எனக்கு ஒரு தம்பியோ அண்ணாவோ இருக்காருன்னு வச்சுப்போமே, எனக்குன்னு இல்லை, பொதுவாக ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர், அவருக்கு ஒரு தம்பி இருக்கார், அவருக்கு சமாசயனங்கள்லாம் ஆகலைன்னா அவர் பார்த்து இவர் சாப்பிட மாட்டார், அவர் தொட்டதை இவர் சாப்பிட மாட்டார். இப்படி ஒரு ஆச்சாரத்தில் இருந்திருக்கான்னு வச்சுப்போம். இன்னைக்கு பலரால் அது முடியாது, பொதுவாக சொல்கிறேன். இதெல்லாம் பழைய வீடியோவில் இருக்குது. சமாசயனம்னா என்ன, ஏன் சாப்பிட மாட்டேன், இதெல்லாம் பழசு இருக்குது, அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுங்கோ. இப்போ இதில் அது ஒரு பெரிய கொஷினாக கமெண்ட்டில் போட வேண்டாம். இப்படி இருக்கும்போது ராமானுஜர் காலத்தில் ராமானுஜருடைய திருத்தகப்பனார் ஆசூரி கேசவ சோமயாஜி அவர் சமாசயனெல்லாம் பண்ணின்றதா எங்கேயும் குறிப்பில்லை. பெரும்பாலும் அவர் ஸ்மார்த்தராக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு இருக்கு. அவர் இருக்கலாம், ஸ்மார்த்தராகவும் இருக்கலாம், ஸ்மார்த்தராகவே கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ராமானுஜர் அவருடைய பூர்வாசிரம தர்ம பத்னி ரக்ஷாம்பாள், தஞ்சாவம்பாள் அப்படின்னுவா தமிழ்ல, அந்த அம்மையார் அவளுக்கும் சமாசிரயணம் ஆனதா தெரியலை. கேசவ சோமயாஜி பரமபதிச்ச உடனே, அவர் இறந்த உடனே அவருக்கு உண்டான கைங்கரியங்கள்லாம் அப்படிதான் பண்ணியிருக்கா. அப்போது அதுக்கு உண்டான தளிகையெல்லாம் அந்த அம்மங்கார் தான் பண்ணியிருக்கா, ராமானுஜருடைய பூர்வாசிரம தர்ம பத்னியார். அந்த அம்மா ஸ்ராத்த தளிகையெல்லாம் பண்ணி தான் சுவாமி எம்பெருமானாரா கிரகத்திலையுமே திருவத்தியனங்கள்லாம் நடந்திருக்கும். மிச்ச விஷயங்கள்லாம் நித்தியமே அந்த அம்மா தளிகை பண்ணி தான் சுவாமி சாப்பிட்டிருப்பார். திருக்கச்சி நம்பிகளுக்கும் அந்த அம்மா தான் பிரசாதம் பரிமாறி இருக்கா, சாதிச்சிருக்கா. திருக்கச்சி நம்பிகள் உத்தமமான ஸ்ரீ வைஷ்ணவர், நேரடியாக தேவப்பெருமாளை கூட பேசக்கூடியவர், திருவாழவட்ட கைங்கரியம் எல்லாம் தெரியும் எல்லாருக்கும். இப்போ திருக்கச்சி நம்பிகள் சமாசயனாகாத ராமானுஜருடைய தர்மபத்னி தொட்டு சாப்பிட்ருக்கார், ராமானுஜரும் சாப்பிட்ருக்கார். அவாத்தில் இருக்கிற வைதிக காரியங்கள் எல்லாம் ராமானுஜருடைய அம்மாவுக்கு சமாசயனா இருக்கான்னு தெரியாது, ராமானுஜருடைய தகப்பனாருக்கு சமாசயனம் ஆனதா குறிப்பு இருக்கான்னு தெரியாது.
ஏன் ராமானுசரை சமாசயனத்துக்கு முன்னாலேயே தேவபெருமாள் சன்னதியில தீர்த்த கைங்கரியம் பண்ணியிருக்கார். சமாசயனம் ஆகலை, பெருமாளுக்கு தீர்த்த கைங்கரியம்னா திருவாராதனத்துக்கு உண்டான தீர்த்தங்கள்லாம் சமாசயனம் ஆகாத ஒருத்தர் எப்படி எடுத்துன்னு போக முடியும்? அப்போ இப்படிலாம் நிறைய கேள்விகள் இவர் மனசுல வந்து தான் இதுலேயே சுத்திகிட்டே இருக்காராம் அவர். ஃபேஸ்புக்கில் பார்க்குறான், நிறைய பேர் போஸ்டெல்லாம் போட்டிருக்கா. இதுக்கெல்லாம் என்ன சமாதானம், எப்படி, என்ன, இன்னைக்கு இவ்வளோ ஆச்சாரங்கள் ஸ்ரீ வைஷ்ணவத்தில் இருக்குன்னு நம்ம பார்க்குறோமே, அன்னைக்கு ராமானுசர் காலத்துலலாம் இதெல்லாம் பெருசாக ஒன்றும் கிடையாதுப்பா, இன்றைக்கி தான் வாழலாம் சொல்லிகிட்டு இருக்காங்கிற மாதிரி வருது எப்படின்னு கேட்டிருக்கா. அதாவது ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை ரெண்டாக பார்க்கலாம். ராமானுஜர் காலத்துக்கு அப்புறம், ராமானுஜர் காலத்துக்கு முன்னால அப்படின்னு பார்க்கலாம். எம்பெருமானாருக்கு முன், எம்பெருமானாருக்கு பின் அப்படின்னு. இப்போ ராமானுஜர் காலத்துக்கு அப்புறம் தான் அந்த சம்பிரதாயம் ரொம்ப நன்னா பறந்து விரிந்து ராமானுஜர் வளர்த்து வைத்தார் இந்த சம்பிரதாயத்தை. எல்லாருக்கும் ஆசிரியர்களுக்கெல்லாம் சமாசயனம் பண்ணி நல்லதை சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் சம்பிரதாயத்தை வளர்த்தார். ராமானுஜ சம்பிரதாயம் விசிஷ்டாத்வைத சித்தாந்தம் பரவியது. இப்போ ராமானுஜருக்கு பின் அப்படிங்கிறது அவர் வகுத்து கொடுத்த பாதை. சுவாமி வகுத்து கொடுத்த பாதையும் சுவாமி வகுத்து கொடுத்த ஆச்சாரத்தையும் பின்பற்றணும். அவர் காலத்தில் எப்படி இருந்தது, அவருக்கு முன்னால் எப்படி இருந்தது இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் தான் சுவாமி திருத்தி பணி கொண்டிருக்காரு எல்லாரையும். தென்னரங்கர் செல்வம் முத்தும் திருத்தி வைத்தான் வாழினா அந்த இடத்துல தென்னரங்கன் செல்வம்ங்கிறதுக்கு பெரியவாள்லாம் சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஸ்ரீரங்க நிதி அப்படிங்கிறது பெருமாளோ பெருமாளுக்கு உண்டான சொத்தோ மட்டும் இல்லை, ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயமே ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு பெரிய நிதி அப்படின்னும், ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பல விஷயங்களை சுவாமி வகுத்து கொடுத்தார், ரக்ஷணம் பண்ணி கொடுத்தார். இப்போ தென்னரங்கன் செல்வம்ங்கிறதுக்கு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம்னு பெரியவா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே ராமானுசன் அதாவது மேல்நாட்டுக்கு போகும்போது, மேல்கோட்டைக்கு போகும்போது ஒருத்தர் வந்து எல்லாம் காட்டு பாதையில் நடந்து போய் ரொம்ப தளர்ந்து போயிருக்கா. ஒரு பையன் வந்து பழம் கொடுக்குறான், யோசிக்கிறார், ஆச்சாரிய சம்பந்தம் இருக்கா வாங்கிக்கலாமா. அப்போ நல்லா சக்கரவர்த்தியோட சிஷ்யாள் தான் நாங்கள்லான்னு சொன்ன உடனே, ஓ அந்த மேகம் இங்கேயும் வந்து மழை பொழிந்ததான்னு சொல்லி அந்த ஆச்சாரிய சம்பந்தம் இருக்கான்னு பார்த்தாருங்கிறது அதே குரு பரம்பரையில் தெரியுது. சுவாமியே கூட அந்த ஒரு நிலைக்கு வந்த உடனே தான் இந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் நல்லா வகுத்து கொடுத்து இப்படி இப்படி போகணும்னு நமக்கு ஒரு நல்ல ஒரு மார்க்க தரிசனத்தை பண்ணியிருக்கார். இப்போ எம்பெருமானார் தரிசனம் அப்படின்னு சொன்னோம்னா சுவாமி வகுத்து கொடுத்த பாதையில போகிறது தான் உச்சிதம். சுவாமியோட அப்பா யாரு, மாமா யாரு, இவர் ஐயங்கார், அவர் மார்த்தர், பரஸ்பரம் இப்போ இன்னைக்கு பண்ணிக்கலாமா, நானே அன்னைக்கு சமாஷணம் பண்ணாமலே சாப்பிட்டாலே சுவாமியை இப்போ திருக்கச்சி நம்பிகள் இதெல்லாம் யோசிச்சா இதுக்கு சமாதானம்னு என்ன சொல்லணும்னா ராமானுசனுக்கு பின் எம்பெருமானார் தரிசனத்தில் நம்பெருமாள் நம்மாழ்வார் நஞ்சீயர் நம்பிள்ளை என்பர் அப்படிலாம் சொல்கிறோமே, அது மாதிரி எம்பெருமானார் தரிசனம் நம்பெருமாள் தானே சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட ராமானுஜனுக்கு பின் இந்த சம்பிரதாயம் அவர் வகுத்து, அதாவது ஸ்ரீபாஷ்யத்தை வாசிக்கணும், வாசிக்க வைக்கணும், அருளிச்செயலை வாசிக்கணும், வாசிக்க வைக்கணும், அதே மாதிரி மேல்கோட்டையில் குடிசையானு போட்டுட்டு இருக்கணும், உகந்தருளின நிலங்களில் அமுதுபடி இத்தியாதிகள்லாம் பண்ணணும், ஸ்ரீவைஷ்ணவனுடைய அபிமானத்தை பெற்றுக்கொண்டு பாகவத கைங்கரியம் பண்ணணும்லாம் ராமானுஜர் சொல்லியிருக்கார். அப்போ அவர் சொல்லி கொடுத்த விதிகள் அதை பின்பற்றுறது ராமானுஜருக்கு பிற்பட்டு நம்ம பூர்வர்கள் ஒரு ஆச்சாரத்தை பின்பற்றின்னு வந்திருக்கா. அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு பின்பற்ற முடியுமான்னு சூழ்நிலைகளை, அதை பின்பற்றக்கூடிய சூழ்நிலைகளை அமைச்சிக்க முடியுமான்னாவது நாம் பார்க்கணுமே ஒழிஞ்சு இதை பற்றி விசாரம் பண்ணும், தாராளமாக விசாரம் பண்ணுங்க. ஒரே பதில் ராமானுஜருக்கு பின் ராமானுஜருக்கு முன், அவ்வளோதான் இதுக்கு பதில். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.